அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக தண்டனை கொடுக்க முடியுமோ முதல்ல கொடுங்க, உண்மையிலேயே தவறு செய்திருந்தால் அப்படின்றதான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே. இந்த ராபின்ஹுட் ஸ்டோரி வந்து எப்பவுமே எல்லா கல்ச்சர்லயும் ஒண்ணு இருக்கும். இது மதம் தாண்டி நான் கேட்கிறேன். அவர் வந்து திருடங்கள் கிட்ட இருந்தா, பெரிய பணக்காரர்கிட்ட இருந்தா திருடி ஏழைகள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தொழில் மூலியமா ஈட்டக்கூடிய அந்த மணியா இருக்கட்டும், அந்த சொத்தா இருக்கட்டும், அதை வந்து நான் வந்து தானம் கொடுத்துட்டேன், ஏழைகள் கொடுத்துட்டேன், இல்லை என்னோட மார்க்கத்தின் உதவிக்காக கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்த பார்த்தா அது அது எப்படிங்க அதை எப்படிங்க பார்க்கலாம்? அது சரியா இல்லை தவறா?
இப்போ பாருங்க, இஸ்லாம் வந்துட்டு எந்த மாதிரி சொல்றதுன்னா, பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கோம்ல, ஸோ இஸ்லாமியர்கள் மட்டும் அதில் ஒரு வட்டியை எடுக்க மாட்டாங்க.
ஆ. ம். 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 ம்.
ஏன்னா எங்களுக்கு எங்கள் பணம் கிடையாது, அது வட்டி வந்து இஸ்லாம் ரொம்ப தடுக்குது.
ம்.
யார் வந்து வட்டி உண்பாரோ அவர் மறுமையில் ஷைத்தான் தீண்டவன் எப்படி பைத்தியமாக எழுப்பப்படுவானோ அது மாதிரி எழுப்பப்படுவான் அப்படின்னு குரான் சொல்லுது. ஸோ வந்து இன்னும் வட்டிக்கு நீங்கள் போறீங்கன்னா அல்லாவோட போர் செய்யறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. அல்லா டேரெக்டாக உங்க அகேன்ஸ்டாக போருக்கு வரும்.
அதுக்குன்னு பேங்க்ல இருந்து வர வேண்டிய கூடயா?
எல்லா வட்டியும் எப்படி வந்தாலும் வட்டி வந்து இஸ்லாமில் அக்செப்டபிளே கிடையாது.
ம். ம். ம்.
ஸோ அதுதான் வந்து இஸ்லாம் எப்பவுமே என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஓரிரை கொள்கையே பேசுகிறப்ப சிலைகளை வடிவமைக்கக்கூடாது, கடவுள் மாதிரி இது பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு சூப்பர்மேனுக்கு சிலை வைக்கிறதுமா தப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது இங்கே தான் கொண்டு போகும். அது நார்மலாக ஒரு சிலையாக இருக்கும், பிற்காலத்தில் அது கடவுள்களாக ஆக்கப்படும்.
காமிக் கான் வந்து இந்த மாதிரி மூட நம்பிக்கைக்கு தான் கொண்டு போவோம் அப்படிங்கிறீங்க. இல்ல இல்ல இல்ல, நான் காமிக் கான் ஆக்சுவலாக எனக்கு காமிக்ஸ் படிப்பேன், சூப்பர் ஹீரோலாம் எனக்கு பிடிக்கும், படம்லாம் பார்ப்போம்.
பொதுவாக நான் சூப்பர்மேனை பற்றி எக்ஸாக்டாக சொல்லல, பல கடவுள்கள் உருவான வரலாறு சொல்கிறேன். அந்த காலத்தில் அந்த நல்லவர்களுக்கு இவங்க ஞாபகார்த்தமாக ஒரு சிலைகளை கற்பிக்கிறவங்க
ஏன் நம்மள இந்த நிலத்தோடைய முன்னோர்களையே வந்து அப்படிதான் வந்து எல்லாருமே வழிபடுவாங்க.
கடவுள்களாக ஆக்கப்பட்டாங்க.
யா.
ஆனால் இஸ்லாம் வந்துட்டு அது பண்ணக்கூடாது, அதனால சிலையே வடிக்கக்கூடாதுன்னு செக்மேட் வச்சிருச்சு.
ம். ம்.
ஸோ எப்பவுமே பாவத்தை மட்டும் தடுக்கல, பாவத்தோட ஆரம்பத்தையும் சேர்த்து தடுக்கும் போது பாவம் வளர்றதுக்கான சோர்ஸே இல்லாமல் ஆயிரும். அதனால தான் நான் வந்து சரக்கு அடிக்கல, நான் சரக்கு கடை தான் வச்சிருக்கேன்னு சொல்ல முடியாது. நான் சரக்கு அடிக்கல, நான் வைன் ஷாப்புக்கு வழி தான் சொன்னேன்னு இஸ்லாமில் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரே ஆங்கிள் வைன் ஷாப்புக்கு எங்கெங்க ரூட்டு அப்படின்னு கேட்கும்போது சொல்லும் போது பாவத்தில் பங்குதாரியாக மாறிடும். ஸோ ஒரு தீமையை கண்டா முதல்ல கையில் தடுக்கணும் அல்லது நாவல தடுக்கணும். கடைசி தரம் வந்து அது மனதால் வெறுத்து ஒதுங்கணும். இதுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஸோ இந்த வட்டியை கூட எடுக்கக்கூடாது. இந்த காசை எடுத்து நீ தின்னினா உன்னுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படாது, உன்னுடைய உணவு வந்து ஹலால் கிடையாது, இன்னும் வந்து நீ மறுமையிலே இதுக்கு தண்டிக்கப்படுவ இப்படின்னு பல வழியாக திட்டம் போது இஸ்லாமியர்கள் வேறு வழி இல்லாமல் நிர்பந்தத்தின் காரணமாக பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிறாங்க. ஏன்னா பேங்க்ல அக்கௌண்ட் வைக்காம நடமாற அதில் மினிமம் என்ன பண்ணுவோம், வட்டியை மட்டும் எடுக்க மாட்டோம்.
நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
சில பேர் எழுதி கொடுத்துருவாங்க, எங்களுக்கு வேணாம் வட்டி அப்படின்னு எழுதி கொடு. இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா அந்த பணத்தை யாரையுமே அது எக்ஸாக்டாக டேரெக்டாக பார்க்கும்போது யாரையும் கொள்ளை அடிச்சு வர மாதிரி தெரியல. ஆனால் இஸ்லாம் தடுத்தனால அது தவறு அப்படின்னு ஒரு கொள்ளை அடிச்சுட்டு ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு நான் மக்களுக்கு போய் உதவி செய்கிறேன்னா அது யார் வேணால் தன்னுடைய தவறுகளை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஒரு வாதங்கள்.
ஹீரோ நின்னு கோர்ட்ல சொல்லுவாரே தமிழ் சினிமால, அந்த மாதிரி ஆயிரும் இல்லையா?
ஆமாம், உண்மைக்குமே ஒருத்தர் இப்படி தான் திருடி இந்த காசு வந்திருக்குன்னா அதை வாங்கவே கூடாது.
யா.
தெரியாமல் கொடுத்துட்டா ஓகே. இப்போ வருண் பிரதர் வந்துட்டு எனக்கு தெரியாமல் ஒன்று கொடுக்குறாருன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் தவறான முறையில் ஈட்டிய ஒரு வருமானத்தை எனக்கு வந்து கொடுக்குறீங்கன்னா நான் அதை வாங்கக்கூடாது. தீமையை மனதாலாவது வெறுக்கணும். கடைசி தரமாக இருக்கா, நான் ஓகே வருண் எப்படி வேணால் சம்பாரிச்சிருக்கட்டும், நான் எனக்கு சாப்பிட்டுட்டு போகிறேன்றதை சொல்லக்கூடாது. ஸோ அவர்
ஓகே, அதை தான் இது கூட பொருத்தி எனக்கு எக்ஸாம்பிளாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த அந்த காசும் வந்து சரியான காசு இல்லை, அது வந்து தவறான இதுதான்.
கண்டிப்பாக
பட் இதில் பேசிக்காக வந்து இந்த ட்ரக் பிஸ்னஸ் அப்படின்னாலே ஒரு ஸ்டீரியோ டைப் வந்து பண்ண பார்த்தாங்க அந்த காலகட்டத்தில்.
ஆமாம் ஆமாம்
அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களா? அந்த மாதிரியான ஏன் ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பொதுவாக எதுக்குனாலுமே முஸ்லீம்கள் பலிகடா, அது எந்த இதாக இருந்தாலும் சரி. ஸோ அதில் இதுவும் ஒன்று ஆகுது. ஏன்னா இந்தியாவோட அரசியல் அதான்.